ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து டேய் நீங்கள் டாஸ்க் பண்ணது போதும்டா அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா, இது என்னடா பேச்சு போட்டிக்கு வந்தாங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து இது பெருசா அது பெருசான்ட்டு டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னோடனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அடிமை வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி பிடிக்கிறது, தண்ணி இது பண்ணுறது, அப்புறம் பாத்ரூம் போகிறது, இந்த மாதிரி குளிக்காமல் இருந்தாங்களே எல்லாம் போய் குளிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியல. லைவ் ஸ்ட்ரீமில் வரதும் இல்லை. அப்படி இருந்தும் ஒரு 3 டாபிக் நடந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சரி முத்துவோடைய கான்வர்சேஷன். முத்து இங்கே இருக்கும்போது என்னென்னலாம் நீ பண்ண, அங்கே போயிட்டு சாருன்ற மேடம் கூப்பிடணுன்ற என்னன்னோடனே, இல்லை இல்லை நான் அங்கே போனோடனே எனக்கு ரொம்ப மரியாதை குறைவாக இருந்தது, அதனால தான் நான் பார்த்துட்டு கண்டிப்பாக சார் மேடம் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் இரண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தை ஜாலங்களில் தமிழில் போட்டு விளையாடுறாங்க. தற்பெருமை, தடாலடி பெருமை, அந்த மாதிரி தற்பெண்மை, என்னது என்னது என்னென்னமோ வார்த்தைகள் அதெல்லாம் வந்து நானும் கேள்விப்பட்டதில்லை. தற்பெருமை கிடையாது, அது ஏதோ ஒரு விஷயம். அது ரெண்டு வார்த்தையாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கோர்த்து அவங்க வந்து தூய தமிழில் பேசினது. அதாவது இவர் போடுற அந்த வார்த்தைக்கு இவங்க வந்து கவுண்டர் கொடுக்குறது. இப்போ வந்து எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு வார்த்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த வார்த்தையிலேயே இன்னொரு வார்த்தை முன்னாடி போட்டு அப்படி அவரை வந்து ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிறது. ஏன்னா எல்லா இடத்துலையும் முத்துக்குமரன் வந்து ஜெயிக்க முடியும். மஞ்சரி கிட்ட எப்படி தமிழ் அவங்க நல்லா விளையாடுவாங்களே. ஸோ ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் முடிச்சுட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, முத்துக்குமரன் இந்த சைடில் இருக்கும்போது வேற மாதிரி, அந்த சைடில் இருக்க வேற மாதிரி கேம் ஆடுறாரு அப்படின்ட்டு. அப்படி தானே விளையாடணும், என்னங்க கரெக்டு தானே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அடுத்து ராணவ் அண்ட் சௌந்தர்யா இவங்களுடைய கான்வர்சேஷன் என்னடா அது புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கா, நமக்கும் அப்படி தான் தோணுச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ராணவ் வந்து ஒரு பேச்சு திறமை அப்படிங்கிறது அவர்கிட்ட இல்லை. அவர்கிட்ட வந்து பேசுகிற திறமை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே சண்டை போடுற திறமை, வாய்ஸ் ரைஸ் ஆகுது, அது மட்டும்தான் ராணவ்கிட்ட ஒரு ப்ளஸ். நல்லா ஹைட்டாக இருக்கான், பேசுகிறப்ப நல்லா அடித்து பேசும்போது கொஞ்சம் ஃப்ரேம் நல்லா இருக்குது. மற்றபடி அப்படின்றாப்புல அதை ரொம்ப அருமையாக நீயும் நானும் பேசினாலே, அதாவது இன்னொருத்தன் தான் ஒத்துக்கும் போது அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா சௌந்தர்யா. அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா உங்களுடைய பலவீனத்தை நீங்கள் ஒத்துக்கும் பொழுது நானும் வந்து பேசினா நான் கோமாளி மாதிரி தான்டா இருப்பேன், நீ அப்படி தான் இருக்க சரியா, நீ ஏஞ்சி விற்கும்போது ஜோக்கர் மாதிரி தான் இருக்க, முத்துக்குமரன் மாதிரியோ விஷால் மாதிரியோ நீ தெளிவாக பேச மாட்ட, அதனால் நீ பேசாத. அவன்கிட்ட வந்து நீ பேசும்போது நீயா இறங்கி ஏறி போய் நீ பேச, உனக்கு அது வரல, ஸோ அமைதியாக அப்சர்வ் பண்ணு. அது மட்டும் மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறத வந்து நீ வந்து மண்டை ஆட்டாத எல்லாத்துக்குமே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராணவுக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. ஸோ ராணவ் வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டாரு. அதுக்கடுத்து அது நடந்துச்சு. அதுக்கடுத்து இன்னொரு தடையும் ஒரு கான்வர்சேஷன், சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கும் பொழுது சௌந்தர்யா கீழே இவர் மேலே சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு. ஒன்றிட்ட ஒன்று பேசணும்னு நினச்சேன்றாரு. என்னடா அப்படின்றான். டாஸ்க்கை பற்றி தான். என்ன டாஸ்க்கு? அதான் அந்த ரெஸ்ட் ரூம் போகிறப்ப தலையில தொப்பி போட்டு போனேன்ல, ஆமாம் அப்போ நீ கூட ஏதாவது இது பண்ணல, அதுக்கு வந்து நான் பேசணும்னு நினச்சேன். சரி என்ன பேசு? அதான் பேசணும்னு நினச்சேன் அப்படின்றான். அதான்டா, ஓ இதைத்தான் பேசணும்னு நினச்சியா, ரைட்டு, அதாவது அவன் பேசணும்னு நினச்சிருக்கான், அதை அவன்கிட்ட சொல்லணுமா சௌந்தர்யாட்ட, அவ்வளோதான். இதில் யார் லூஸ் அப்படிங்கிறது தெரில. அதனால் அப்படியே பார்த்துட்டு சௌந்தர்யா வந்து நானே ஒரு லூஸு, இவன் இதுக்கு மேலே என்ன மாதிரி ஒரு லூஸாக இருக்கான்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒன்று நடந்தது. மற்றபடி வேறு எதுவும் ஒரு ஸ்வாப்போ இல்லை அடுத்து எதுவுமே இல்லை. எல்லாம் வந்து குளிக்கவே இல்லை, காலிலேருந்து இதே சண்டை, எஞ்சோடனே சண்டை, அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் சண்டை அப்படின்றதுனால யாருமே அந்த அளவுக்கு ரெடி ஆகலைங்கிறதுனால இப்போ எல்லாருமே பண்ணுறாங்க. அப்புறம் ரயானுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடச்சிச்சு. அதையும் நம்ம சொல்லுவோம். சி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ன்றேன், அது பேர் என்ன, union leader, sorry for the words, union லீடராக வந்து ஆயிட்டாரு. எனக்கே தூக்க கலக்கத்தில் நானே உளறிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். இந்த லைவை பார்த்தா தூக்கம் வராமல் என்ன பண்ணுவோம். சரி, யூனியன் லீடர் மொதல் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டும் அவரை தான் கொடுத்துருக்காங்க, ரயான் தான் நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரயானை நீங்கள் யூனியன் லீடரில் லிஸ்ட்டில் கொடுப்பீங்களா 3 பேர், அதில் ரயான் இருக்காரான்னு கேட்குறாங்க. அங்கேயே ஸ்பாட்லேயே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அப்படியே அனுப்புகிறாங்க, ரயான் நீ தான்டா பெஸ்ட்டு அப்படின்ட்டு. ஸோ ரயான் ஹாப்பி யூனியன் லீடராக இன்னும் கொஞ்ச நேரம் தான் இந்த டாஸ்க் எப்படி முடிச்சிருவாங்க. ஸோ என்னென்ன பண்ண முடியும் பண்ணிக்கோங்கப்பா சீக்கிரம் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. பிக் பாஸ் செம காண்டாயிட்டார், இந்த டாஸ்க்கை கால் ஆஃப் பண்ணிடுறான்னு நினைக்கிறேன். அடுத்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது. Nomination free pass, nomination direct நாமினேஷனில் யார் வெளியே போகிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ராணவ் அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வந்து எப்படி நான் ஈவினிங் நைட் ஒரு 11 மணிக்குள்ளே கன்ஃபார்ம்டாக நான் பண்ணிடுறேன், சரியா? இது வந்து ரூமர் ப்ளஸ் நிறைய விஷயங்கள் அப்படி தான் இருக்குங்கிற நியூஸ் வருது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ மீதி வந்து நான் உங்களுக்கு அப்புறம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.